போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சந்தைய தம்பதம் ஏந்து கருத்தே. திருச்சிற்றம்பலம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக. ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடு சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க வடிவில் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நற்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய.
இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆணி திங்கள் 8ஆம் நாள், பொது ஆண்டு 2024 சூன் 18 செவ்வாய்க்கிழமை, 11ஆம் வளர்பிறை நாளை காலை 6 மணி வரை, சுவாதி விண்மீன் மாலை 4 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 274வது திருக்குறள். கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியானகும். ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு திரு கானப்பேராகிய காளையார் கோயில். மூன்றாம் திருமுறை. நிறையுடை நெஞ்சுளும் நீருளும் பூவுளும் பறையுடை முழவுளும் பலியுளும் பாட்டுளும் கரையுடை மீடற்றன்னல் கருதிய கானப்பேர் குறையுடை அவர்களால் களைகிளர் குற்றமே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேளூர் ஆறாம் திருமுறை. இருளாய உள்ளத்திருளை நீக்கி இடர்பாவம் கெடுத்து ஏழையேனை உய்யத் தெருளாத சிந்தைதனை திருட்டித்தன்போல் சிவலோக நெறியறிய சிந்தை தந்த அருளானை ஆதிமதவ மாதவத்துளானை ஆரங்கம் நாள்வேதத்தப்பால் நின்ற பொருளானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. காரைக்காலம்மையார், திருக்குறிப்பு தொண்டர் நாயனார், பெரிய திருமலை நம்பி, பெரியாழ்வார், திருவரங்கப் பெருமாளரையர், கட்டங்குடி ரெட்டி சுவாமி, குமாரவேல் மௌனகுருசாமி, அழகிய சித்தர், சுந்தரமூர்த்தி நாயனார், சேரமான் பெருமாள், ஓம் பிரகாச நாயனார், கிருபானந்த வாரியார், புலிப்பாணி சித்தர், மெய்கண்டார், மானக்கஞ்சார நாயனார், வேல் சுபசாமி ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, ராமேஸ்வரம், திருவையாறு, திருக்கோகரணம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய விளக்கு வடிவ சுவாதி விண்மீன் மூன்றாம் திருமுறை.
இலைத்தலை மிகுத்த படையின்கரம் விளங்க எரி வீசி முடிமேல் அலைத்தலை தொகுத்த புனல் செஞ்சடையில் வைத்த அழகன் தன்னிடமாம் மலைத்தலை வகுத்த முளைதோறு முளை வாளரிகள் கேழல்களிரு கொலைத்தலை விடிகள் கூடி விளையாடி நிகழ் கோகரணமே. சிவஞான போதம். செம்மல நொந்தாள் சேரலொட்டா மனங்கழி அன்பரொடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் கொலைமறுத்தல் 14. உய்ந்திடும் அம்மகத்து அபிமுன்பரன்குழலான் அவோன் தூய்து உரலால் சுத்தி தந்த மறை மந்திரரால் தழல்விடம் கெட்டு உருயிருக்கும் தம்மைத்து அவ்வூன் இந்த அடைவு உரிய உனக்கு இருமறை கூறாது இயற்றற்கு எம்பா நிற்கும் அந்த உரை இறைமொழி என்று ஆரணத்துக்கு அது விருத்தம் ஆகையாலே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. வான் சிறப்பினும் எனினும் கொலைமையால் வருதல் மாசு எனும் கொள்கையைக் கூறி ஆனிடத்து ஐந்தும் ஆடும் ஈசற்கு அலங்கலாய் செந்தமிழ் கவிதை தானியற்றிடுவாய் தில்லையில் கூத்தன் தன்னை முன் வேண்டியேனாலும் ஊனுயிர் பொருள் ஆதிய எல்லாம் உடைமையாக்கிய தவக்குன்றே. ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. வேண்டுதல் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீளாயுள், நிறைசெல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றோடு தொடர்புடைய அன்பர்கள், மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
தியாகி கக்கன் பிறந்த இந்த நாளிலே பிறந்த நாள் காணும் பொம்மநாயக்கன்பாளையம் புவனி பிரேம், இலக்கியவியல் தனலட்சுமியின் தாய் ராசாத்தி, நித்யாவின் அக்கா ஸ்ரீவித்யா, சங்கீதா, சங்கீதாவின் தோழன் பிரேம்குமார், பூரணியின் அக்கா கலாமணி, அக்கா குழந்தை, யுவஸ்ரீயின் தோழி பொன் ரித்திகா ஆகியோரும் மணநாள் காணும் கோவை மகாலிங்கம் சங்கீதா இணையர், மயில்சாமி கலைவாணி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோரும் இந்த நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வையம் நீடுக, மமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் வழங்குக, சைவ நன்னெறி தழைத்தினி தொங்குக, தெய்வவின் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடரடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.